மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்புல நாங்க பார்க்க போறது உங்களுக்கு இறுதியாக நடைபெற்ற, அதாவது இந்த வருடம் மாகாண கல்வி திணைக்களம் வடமாகாணம் தரம் 5 புலமைப்பரிசில் பரீட்சை 2025 மாதிரி பரீட்சை ஒன்றுக்கான பகுதி ஒன்றுன்ற விடைகளை விளக்கத்தோட பார்க்க போறோம். உங்கள் எல்லாருக்கும் பாடசாலைகளில் பேப்பர் திருத்தி மார்க்ஸ் எல்லாம் தந்திருப்பாங்க. ஆகவே நீங்க விட்ட பிழைகளை இதுல இருந்து திருத்தி கொள்ளலாம். பேப்பர் இலகுவா கடினமான்னு பார்ப்போம். இந்த வருடத்துக்குரிய முதலாவது பேப்பர், சரிதானே? முதலாவது கேள்வியிலிருந்து போவோம். பின்வரும் மூன்று உருக்களிலும் ஒன்று வேறுபட்டுள்ளது, அவ்வுருவை தெரிவு செய்க. இது வழக்கம் போல வார கேள்வி. உங்களுக்கு தெரியும், மூன்று உருவையும் நீங்க வடிவா கவனிக்கணும். கவனிச்சால் உங்களுக்கு ஏதாவது ஒரு வேறுபாடு தெரியும், சரிதானே? அப்ப நீங்க பாத்தீங்கல்ல என்ன வேறுபாடு தெரியுதென்றால், முதலாவதும் ரெண்டாவதும் ஒரே மாதிரி இருக்குது. மூன்றாவதுல இந்த இலையின் நரம்புகள் இருக்குதானே, மூன்றாவது உருவத்துல இலைன்ற நரம்புகளை காணையில, ஒரு இலையில அதுல நரம்புகளை காணையில பாருங்க, இதுல இருக்கு, இலை நரம்புகள் இருக்கு, இதுலயும் இருக்கு. ஆனா மூன்றாவது விடையில காணையில. அப்ப உங்களை கேட்டது வேறுபட்ட ஒரு, ஆகவே சரியான விடை மூன்றாவது. சரியா மாணவர்களே? இலகுவான கேள்வி. அடுத்த கேள்விக்கு போவோம். தரப்பட்ட உருக்களிடையே மிக நெருங்கிய தொடர்பை உடைய இரண்டு உருக்களையும் குறிக்கும் எழுத்துக்கள் உள்ள விடை எது? உங்களுக்கு வழக்கம் போல இப்படியான கேள்விகள் தான் முதல் 5 கேள்விகளுக்குள்ளேயும் வரும். அப்ப நாங்க கண்டுபிடிப்போம் மிக நெருங்கிய தொடர்பை உடைய இரண்டு உருக்களையும் குறிக்கும் எழுத்துக்கள். அப்ப இதுக்கு நீங்க என்ன செய்யணும்? 6 படம் தந்து கிடக்கு, 6 படம் தந்திருக்கு உங்களுக்கு. அப்ப நீங்கள் இதை விடையில இருந்து கண்டுபிடிக்கிறது சரியான ஈஸி, உங்களுக்கு இலகுவாக இருக்கும். அப்ப நான் விடையில இருந்து போக போறேன்னு பாருங்க. ஏயும் ஈயும், ஏயும் ஈயும். ஏய பாருங்க, ஏ எடுத்தால் ஏ வந்து ஆணி, ஈ வந்து சைக்கிள், ஈருருளி. அப்ப சைக்கிளுக்கும் ஆணிக்கும் என்ன சம்பந்தம்? நெருங்கின தொடர்பு இருக்கா? இல்ல. ஆகவே முதலாவது விடை பொருத்தமற்றது, முதலாவது விடை வராது, வெட்டியாச்சு. ரெண்டாவது விடைக்கு போவோம். சியும் டியும், சியும் டியும். சி வாளி இருக்குது, டி வந்து திரிகாணி செலுத்தி ஸ்க்ரூ டிரைவர். சி வாளி, டி வந்து திருகாணி செலுத்தி ஸ்க்ரூ டிரைவர். ரெண்டுக்கும் என்ன நெருங்கின தொடர்பு? வாளிக்கும் ஸ்க்ரூ டிரைவருக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா? இல்ல.
அப்ப இதுவும் பொருத்தமற்றது. ரெண்டு விடையை தட்டியாச்சு. இனி மூன்றாவதை பார்ப்போம், அதுதான் சரியா இருக்க போகுது. மூன்றாவது பியும் எஃப்பும். பி வந்து என்னன்னு தெரியுமா? இதுக்கு என்ன பெயர்? மணியாசு. மணியாசு கட்டை என்று சொல்லுவாங்க. இது வந்து மேசன் வேலை செய்கிறாக்கள் வச்சிருப்பாங்க. சரியா? மணியாசு கட்டை மேசன் வேலை செய்கிறாக்கள் பயன்படுத்துறது. அதே மாதிரி சாந்தகப்பை அதுவும் மேசன் வேலை செய்கிறாக்கள் பயன்படுத்துறது. அப்ப இது ரெண்டுக்கும் மிக நெருங்கின தொடர்பு இருக்கா இல்லையா? இருக்கு. ஆகவே பியும் எஃப்பும் சரியான விடை. இப்படித்தான் மாணவர்களை விடையை வச்சுக்கொண்டு நீங்க கண்டுபிடிக்கிறது. அடுத்த கேள்விக்கு போவோம். கீழே தரப்பட்டுள்ள பொருட்கள் மூன்று கூட்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. அக்கூட்டங்களை சரியாக காட்டும் விடை யாது? அப்ப நீங்க இதுக்கு என்ன செய்யுங்கோ, இதை மூன்று கூட்டமா பிரிச்சிருக்கான். 6 உருவம் தந்திருக்கு, அதை மூன்று கூட்டமா பிரிச்சிருக்கு. அப்ப ரெண்டு ரெண்டு உருவங்களா நீங்க சேர்க்கணும், சோடி சோடி ஆக்கணும். அப்ப நாங்க பார்ப்போம். இதுல பாருங்கோ, கத்தரிக்காய் இருக்குது, ரெண்டாவது ரம்புட்டான், மூன்றாவது வந்து திராட்சை, டி வந்து ஏதோ ஒரு செடி, அது வடிவா தெரியல படத்துல. அதே மாதிரி இ வந்து பூசணிக்காய், எஃப் வந்து இன்னொரு செடி ஒன்று தெரியுது. அப்ப நீங்கள் இதை வச்சுக்கொண்டு சோடி சோடி ஆக்கலாம் பாருங்க. ஏயும் ஈயும் என்ன? கத்தரிக்காயும் பூசணிக்காயும். சரியோ? அது ஒரு மரக்கறி வகை. அப்ப ஏஇ இதை நீங்க விடையை வச்சுக்கொண்டும் கண்டுபிடிக்கலாம், நீங்க விடையை எடுத்து போட்டும் போய் பார்க்கலாம். மற்றது ரம்புட்டான் பழம், திராட்சையும் பழம், பியும் சியும். சரி, அடுத்தது டியும் எஃப்பும் ஏதோ ரெண்டு தாவரம் அல்லது செடி உங்களுக்கு காட்டியிருக்கு, என்னன்னு தெரியல. அப்ப அது ரெண்டையும் உண்டாக்குவோம், டிஎஃப். இப்ப விடையில போய் பாருங்கோ, ஏஇ பிசி டிஎஃப் விடை இருக்கா? ஓ, இரண்டாவது விடையாக காணப்படுது. இப்ப நீங்கள் இப்படி விடையை எடுத்துக்கொள்ளலாம், அல்லது போய் விடையிலேயே பார்க்கலாம். எல்லா விடையிலையும் ஏ இ இருக்கு. மூன்றாவது விடையில இல்லை, ஏயும் எஃப்பும் போட்டு கிடக்கு. அப்ப நீங்க மூன்றாவது விடையை தட்டலாம். ஏன்? கத்தரிக்காயையும் ஏதோ ஒரு செடி வகையையும் காட்டியிருக்கு, அதை தட்டலாம். மற்றது பியும் சியும், பியும் சியையும் வச்சு நீங்கள் இந்த விடையில கண்டுபிடிக்கலாம். அப்படி மூன்றாவது விடையை தட்டிட்டோம், அது போட்டுது. பியும் சியும் என்ன? பழங்கள், ரம்புட்டான் பழம், திராட்சை பழம். முதலாவது விடையில பியையும் சியையும் காணையில, அதையும் தட்டுங்கோ, வெட்டியாச்சு.
இப்ப உங்களுக்கு மிஞ்சி இருக்கிறது ரெண்டாவது மட்டும் மிஞ்சி இருக்கு. ஆகவே சரியான விடை என்ன? இரண்டாவது. ஆகவே மாணவர்களே, இப்படி பல வழியில உங்களுக்கு அந்த நேரம் என்ன ஐடியா வருகுதோ அதை வச்சுக்கொண்டு நீங்க விடைகளை எடுத்துக்கொள்ளலாம். சரிதானே? சரி, நாலாவது கேள்விக்கு போவோம். பின்வரும் கோலத்தின்படி வெற்றிடத்திற்கு பொருத்தமான விடையை தெரிவு செய்க. இப்ப வெற்றிடத்துக்கு பொருத்தமான விடையை தெரிவு செய்யணும். சரி, அப்ப உங்களுக்கு நான் சொன்னான், ஒரு கோலம் தந்திருந்தா அதுல அந்த வெற்றிடத்தை விட்டுட்டு, இந்த வெற்றிடத்தை விட்டுட்டு முன்னுக்கு இருக்கிறதுக்கான இடையில என்ன தொடர்புன்றதை கண்டுபிடிங்க. முன்னுக்கு இருக்கிற உறுப்புகளுக்கு என்ன தொடர்பு, எப்படி வந்தது என்றதை கண்டுபிடிங்க. சரியோ? சரி, நான் இப்ப கண்டுபிடிக்க போறேன். பார்த்தா தெரியுது, இதுல ஏசி இருக்கு, இதுல பிடிஎஃப் இருக்கு, இதுல சிஇஜி இருக்கு, டிஎஃப்ஹெச் இருக்கு. எப்படி வந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. இன்னொரு ஒற்றுமை இருக்குது பாருங்க. ஏ இருக்குது, பி இருக்குது, சி இருக்குது, டி இருக்குது. அப்ப இதுல என்ன வரணும்? A B C D E, E வரணும். அடுத்தது பாருங்க, சி இருக்குது, டி இருக்குது, இ இருக்குது, எஃப் இருக்குது. அப்ப அதுக்கடுத்து என்ன வரணும்? C D E F G, G வரணும். அதே மாதிரி அடுத்தது இ எஃப் ஜி ஹெச், அடுத்து என்ன வரணும்? ஐ வரணும். விடையில பாருங்க, இ ஜி ஐ இருக்காண்டு. ஓ, இருக்குது. முதலாவது விடை. இப்படித்தான் மாணவர்களே, நீங்க யோசிச்சீங்கன்னா உடனே விடையை கண்டுபிடிப்பீங்க என்ன தொடர்புண்டு. சுலபமான கேள்வி, இதுல கணக்க யோசிக்க ஒன்றுமே இல்லை. சரியா? சரி, அடுத்த கேள்விக்கு போவோம். நகரம் ஒன்றில் அதிகமாக இருக்கக்கூடியவை. அப்ப உங்களுக்கு தெரியும், நகரம் ஒன்றில் அதிகமாக இருக்கக்கூடியவை கட்டடங்கள். ஏன் சொல்லுங்க பாப்போம். ஒரு நகரத்தை எடுத்தீங்கன்னா, இப்ப உதாரணத்துக்கு கொழும்பு டவுனை எடுப்போம். உங்களுக்கு கொழும்புக்கு போனாலே கொழும்பு ஒரு நகரம், அது வந்து ஃபுல்லா கட்டிடங்களால தான் நிரம்பி இருக்கும். பாத்தீங்கன்னா தெரியும், வான தொடுற அளவுக்கு கட்டிடங்கள் கட்டியிருப்பாங்க. இடமே இல்லாம நெருக்கி நெருக்கி கட்டிடங்களை தான் கட்டுவாங்க. சரியா? ஒரு நகரம்ண்டா அப்படித்தான் இருக்கும். ஆனா கிராமப்புறங்கள்ண்டா கட்டிடங்கள் மிக குறைவா இருக்கும். சரியா? சரி, நீங்க மற்ற ரெண்டு விடயம் எடுத்தீங்கன்னா கடைகள் வந்து எல்லா இடத்தையும் இருக்கும். ஏனென்றா கடை வந்து கட்டாயம் தேவையான உண்டு. உங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்குறதுக்கு கடைகள் வேணும். அப்ப கிராமங்கள்லையும் கடைகள் இருக்கும். அதே நேரம் பாதைகள் எல்லா இடத்தையும் இருக்கும். ஏன்? ஒரு இடத்த போகணும்னா பாதை தேவைதானே. கிராமங்களுக்குள்ளேயும் இருக்கும், நகரத்திலேயும் இருக்கும். ஆகவே அதிகமாக இருக்கக்கூடியவை கட்டடங்கள். சரியா? விளங்குதா? ஆறாவது கேள்விக்கு போவோம். பின்வரும் கோவையை அவதானித்து ரெண்டு குறியீடுகள் தந்திருக்கு. ஒன்று நட்சத்திர குறியீடு, மற்றது வைர குறியீடு, டைமண்ட் மாதிரி இருக்குது என்ற குறியீடுகள் குறித்து நிற்பவை. அப்ப இந்த ரெண்டு குறியீடும் என்னத்தை குறிச்சு நிக்குதுன்னு பார்க்க போறோம். சரியா? சரி, பார்ப்போம். உங்களுக்கு தெரியும், நடுவுல சமன் வந்தா ரெண்டு பக்கமும் சமனான பெருமானம் வரணும். தெரியும் தானே? தெரியும். அப்ப நீங்க பாருங்கோ, நாலையும் மூண்டையும் வச்சுக்கொண்டு ஒரு பெருமானத்தை எடுக்கணும். அதே நேரம் எட்டையும் நாலையும் வச்சுக்கொண்டு ஒரு பெருமானத்தை எடுக்கணும். அது ரெண்டும் சமனா வரணும். இதுதான் எங்கட கேள்வி. விளங்குதா? ஓ, விளங்குது. நீங்க என்ன செய்யுங்கோ, ஒவ்வொரு கோவைக்கும் ஒவ்வொரு சமன்பாடை போட்டு பாருங்க. இப்ப என்ன செய்யுங்கோண்டால் நாலையும் மூண்டையும் கூட்டி பாருங்க. 4 3 7. சரியா? எட்டையும் நாலையும் வச்சுக்கொண்டு 7 எடுக்கலாமா? இல்ல. எட்டையும் நாலையும் வச்சுக்கொண்டு 7 எடுக்கலாமா? இல்ல. அப்ப கூட்டல் வராது, கூட்டல் வராது. சரி, கழித்தலை போட்டு பாருங்க. நாலையும் மூண்டையும் கழித்தலாக்குவோம். 4ல 3 போனா 1, கழித்தல். எட்டையும் நாலையும் வச்சுக்கொண்டு ஒன்றை வர வைக்கலாமா? எட்டையும் நாலையும் வச்சு கூட்டியோ கழிச்சோ பெருக்கியோ பிரிச்சோ ஒன்று வர வைக்கலாமா? இல்ல. அப்ப கழித்தலும் வராது. அடுத்தது பெருக்கலை போடுங்க. நா மூன்று நா மூன்று 12. எட்டையும் நாலையும் வைத்துக்கொண்டு 12 எடுக்கலாமா? எட்டையும் நாலையும், எட்டு நாலும் எத்தனை? 12. ஆகவே சரியான விடை நாலையும் மூண்டையும் பெருக்கோணும், எட்டையும் நாலையும் கூட்டோணும். அப்ப இந்த குறியீடுகள் குறித்து நிற்பவை பெருக்கல் கம கூட்டல். சரியோ? விளங்கிட்டுதோ?
சரிதானே? இப்படித்தான் போட்டு பார்க்கறது. உங்களுக்கு உடனே விட தெரியலேண்டா இப்படி எல்லாத்தையும் போட்டு பார்க்கலாம். நேரடியாகவே இந்த விட கேள்வி செய்யலாம். நிறைய பேர் நேரவே செய்திருவீங்க. இருந்தாலும் இப்படி கஷ்டமான கடினமான நம்பர் வந்துச்சுன்றால் உங்களுக்கு பெரிய தானங்கள் வந்தா இப்படி செய்து பார்க்கலாம். சரியா? சரி, ஏழாவது கேள்விக்கு போவோம். வெற்றிடத்திற்கு வர வேண்டிய எண் யாது? அப்ப உங்களை நான் சொன்னான், இந்த கோலத்தை விட்டுட்டு மிகுதி 2 கோலம் இருக்குதானே, அது எப்படி வந்ததுன்றதை பாருங்க. சரியா? அது எப்படி வந்ததுன்றதை பாருங்க. நீங்க பாருங்க, இதுல 3 இருக்கு, இதுல 4 இருக்கு, இதுல 24 இருக்கு. அப்ப உங்களுக்கு தெரியும், 3ஐயும் 4ஐயும் வச்சு கொண்டு என்னடி 24 எடுக்கிறது. நான் என்ன செய்ய போறேன்? கூட்டி பார்த்தா 3 4 7, 7 24 சம்பந்தம் இருக்கா? இல்ல. அப்ப அந்த கூட்டல் சரி வராது. கழிச்சாலும் குறைவாத்தான் போகும். 4ல இருந்து 3 கழிச்சா 1, அதுவும் குறைஞ்சு கொண்டுதான் போகும். 24 கூட இல்லோ. அப்ப என்ன செய்வோம்? பெருக்கி பார்ப்போம். 3 4 சிறிய தானம், உங்களுக்கு 24 வேணும். அப்ப என்ன செய்வோம்? பெருக்குவோம். முன்னாங்கு எத்தனை? 3 4ஆல பெருக்கினா 12. இப்ப பாருங்கோ, 12க்கும் 24க்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? 12க்கும் 24க்கும் தொடர்பு இருக்கா இல்லையா? 12 எத்தனை மடங்கு 24 வரணும்டா? 2 மடங்கு. அப்ப 12 வந்து நாங்க ரெண்டால பெருக்கினா 12 24 வரும். சரியா? சரி, இதே மாதிரி அடுத்த கோலத்துக்கு செய்து பார்ப்போம். இது சரியோண்டு செக் பண்ணுவோம். அப்பதான் நாங்க அங்காலையும் செய்யலாம். சரியா? முதலாவது என்ன செய்ய நாங்கள் 2 9ஆல பெருக்குவோம். 2 9 18. இப்ப 18 ரெண்டால பெருக்கினா என்ன வரும்? 2 18 36. பெருக்கி பாருங்கோ. பெரிய பெருக்கல் தெரியாட்டி 18 போட்டு ரெண்டால பெருக்குங்கோ. 2 8 16, 1 மிச்சம். 2 2, 2 3 3. சரியா? 36. அப்ப நாங்க எடுத்த விட சரியானது. இந்த முறையில தான் எண்கோலம் இருக்குது, கண்டுபிடிச்சாச்சு. இனி விடைய காணுவோம். நான் 5, 4 5 இருக்குது. நான் 5 20. இனி என்ன செய்யணும்? இதை ரெண்டால பெருக்கினா ஈர் 20, ஈர் சைபர் சைபர், ஈர் 2 4. ஆகவே சரியான விடை 40. விளங்குதா மாணவர்களே? ஓ, இலகுவான கேள்வி.
அடுத்த கேள்விக்கு போவோம். 24 பென்சில்களிலிருந்து 4இல் 3ஐ விற்ற பின்னர் எஞ்சியிருக்கும் பென்சில்களின் எண்ணிக்கை. அப்ப இது ஒரு இலகுவான கேள்வி. 24 பென்சில் இருக்காம், இதுல 4ஆ பிரிச்சு 3 வித்தாச்சாம், மீதி கேட்டு இருக்குது. முதலாவது என்ன செய்வோம்? 4ஆ பிரிச்சு 3. முதலாவது 4ஆ பிரிப்போம். 4ஆ பிரிச்சா 24க்குள்ள 4 எத்தனை முறை அடங்கும்? நாலாம் பயப்பாடு தெரியுமோ? கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். நான் 6 24. சரி, 6 முறை. அதுல மூன்று பங்கா, 4ஆ பிரிச்சு 3 பங்கு. சரியோ? அப்ப எங்களுக்கு தெரியும் 4ஆ பிரிச்சிட்டோம், அதுல 3 மடங்கு எவ்வளவு? 6 3 18. சரி, இப்ப கேட்ட கேள்வி 24 பென்சில்களில் இருந்து 18ஐ விற்ற பின்னர். இப்ப நான் கண்டுட்டோம், 4ஆ பிரிச்சு 3 பங்கு தான் 18 கண்டாச்சு. 18ஐ விற்ற பின்னர் எஞ்சி இருக்கும் பென்சில்களின் எண்ணிக்கை. சாதாரண கழித்தல். 24ல இருந்து 18 போனா 14ல இருந்து 8 போனா 6, இங்கால 1ல இருந்து 1 போனா 0. ஆகவே எத்தனை பென்சில் எஞ்சி இருக்கும் பென்சில்கள் எத்தனை? 6. ஆகவே மாணவர்களே, இலகுவான கேள்விகள் உங்களுக்கு தொடர்ச்சியாக 9வது கேள்வியிலிருந்து அடுத்த காணொலியில பதிவிடப்படும். ஆகவே மாணவர்களே, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதே நேரம் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வையுங்கோ, நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணி வையுங்கோ. அப்போதான் உங்களுக்கு நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் உடனடியாக பார்த்து கொள்ளலாம். சரிதானே மாணவர்களே? தொடர்ச்சியாக அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.